பல்வேறு இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்கு பணப்பட்டுவாடா செய்துட்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட நாங்க மட்டுமே ஆதாரபூர்வமா ஒரு பதினஞ்சு இடங்களுக்கு மேல பாத்துருக்கிறோம் பிளையிங் ஸ்கோடு கம்ப்ளைண்ட் பண்ணோம்னாக்கா அஞ்சு நிமிஷத்துல அவங்க அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க அவங்க போனதுக்கு அப்புறம் பிளையிங் ஸ்கோடு வருது இது மட்டும் இல்லாமல் நம்மளே பிடிச்சி போலீஸ்ட கொடுக்கலாம்னு சொல்லி பிடிச்சு கொடுத்தாலும் அவங்க அந்த அக்யூஸ்ட புடிச்சு வச்சுட்டு புடிச்சு கொடுத்த எங்க கட்சிக்காரங்களை மிரட்டுறாங்க போலீஸ் வந்து ஒட்டு மொத்தமா அதிகாரிகளும் காவல்துறை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைகூலியா இருக்குது திமுக ஒரு பக்கம் இந்த மாதிரி செய்துட்டு இருக்குன்னாக்கா திமுக இதே மாதிரி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எந்த அதிகாரிகள்லாம் இருந்தாங்களோ அவங்க மூலியமா வச்சு பண இன்னைக்கு பட்டுவாடா செய்துட்டு இருக்கிறாங்க பாதுகாப்போட கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல பல்வேறு இடங்களில் கடந்த இரண்டு நாட்களாக இன்றோட சேர்ந்து மூன்று நாட்கள் பல்வேறு இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்கு பட்டுவாடா செய்துட்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட நாங்கள் மட்டுமே ஆதாரபூர்வமா ஒரு பதினைஞ்சு இடங்களுக்கு மேல பாத்துருக்கிறோம் திங்கானல்லூர் பகுதியில் ஆரம்பித்து புலிகுளம் அம்மன் குளம் காந்திபுரம் துடிலூர் பகுதி இடையபாளையம் கவுண்டம்பாளையம் இது வடவள்ளி போன்ற பல்வேறு இடங்களில் ரோட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க முதல்ல இலைமறை காய்மறையாக கொடுத்துட்டு இருந்தாங்க பூத்து பூத்தாக போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து ரெண்டு பேர் மூணு பேர் அஞ்சு பேர்னு கொடுத்துட்டு இருந்தாங்க இன்றைய தினம் பார்த்தோம்னாக்கா ரொம்ப அதிகமாக ஒரு குறிப்பிட்ட இடத்த முடிவு பண்ணி அது குறிப்பாக கவுண்டம்பாளையத்தில் அந்த இடையாளையம் போகிற ரோட்டில் நயாரான ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது அந்த பகுதி செயலாளர் சரத்துன்னு சொல்லிட்டு வருது அவருடைய பெட்ரோல் பங்குக்கு பின்னாடி பெரிய குடோன் அந்த குடோனில் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களை வர வச்சு வரிசையில் நின்று அன்னதானம் போடுற மாதிரி பணம் கொடுத்துட்ருக்காங்க அந்த வீடியோ ஆகிற நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கடந்த இரண்டு நாட்களாகவே பல்வேறு இடங்களில் பணம் கொடுக்குறத நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி இவங்க போயிடுறாங்களா அல்லது இவங்க போனதுக்கு அப்புறம் போலீஸ் வருதான்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போலீஸ் வரதில்ல ஃப்ளைங் ஸ்கோர்டு கம்ப்ளைண்ட் பண்ணோம்னாக்கா அஞ்சு நிமிஷத்தில் அவங்க அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க அவங்க போனதுக்கு அப்புறம் ஃப்ளைங் ஸ்கோர்டு வருது சரி இதெல்லாம் வேண்டாம் நேரடி ஆரோக்கியம் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு மெசேஜ் பண்ணாலும் அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது இது மட்டும் இல்லாமல் நம்மளே பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுக்கலான்னு சொல்லி பிடிச்சி கொடுத்தாலும் அவங்க அந்த அக்யூஸ்ட்டை பிடிச்சி வச்சுட்டு பிடிச்சி கொடுத்த எங்கள் கட்சிக்காரங்களை மிரட்டுறாங்க உன்னுடைய வேலை இதுவல்ல இந்த மாதிரி செஞ்சினாக்கா உன்னே அடிச்சு ரிமாண்ட் பண்ணிடுவேன் ஜெயிலுக்கு தள்ளிடுவேன் சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறாங்க போலீஸ் வந்து ஒட்டு மொத்தமா அதிகாரிகளும் காவல்துறை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கை இருக்குது திமுக ஒரு பக்கம் இந்த மாதிரி செய்துட்டு இருக்குன்னாக்கா அண்ணா திமுக இதே மாதிரி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எந்த அதிகாரிகள்லாம் இருந்தாங்களோ அவங்க மூலியமா வச்சு பணம் இன்னைக்கு பட்டுவாடா செய்துட்டு இருக்காங்க பாதுகாப்போட திமுகவும் அண்ணா திமுகவும் இன்றைய நான் தோல்வி பயத்தில் முதல் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தா திமுக இன்னைக்கு பார்த்தா அதே நம்மளுக்கு இன்னொரு ஆயிரம் ரூபா கொடுக்குறான் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறான் திமுக இவங்க ஐநூறு ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க ரெண்டு நாளா இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க திமுக இரண்டாயிரம் ரூபா ஓட்டுக்கும் அண்ணா திமுக ஆயிரம் ரூபா ஓட்டுக்கும் கொடுத்துட்டுருக்குறாங்க இது வந்து ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தை கோயந்த கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக செய்துட்டு இருக்கு அதுக்கு காவல்துறை அதிகாரிகள் உடந்தையா இருக்கிறாங்க இது உங்களுடைய இப்போ நேரடியாக அது சம்மந்தமாக நேரடியாக ஆரோ பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு வந்தோம் ஆரோ இல்லை அவங்களுடைய பிஏ கோகிலா மேடம் அவங்க இருந்தாங்க ஜெனரல் பிஏ அவங்ககிட்ட இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் அதே போல் நாளைக்கு பத்து மணிக்கு மேலே இன்றைக்கி இந்த இரண்டு நாளாக பட்டுவாடா பண்ணிவிட்டு நாளை காலையில் நேரத்தில் அவங்கவுங்க சொந்த ஊர் பொதுவாக கோயம்புத்தூர் நாமக்கல் மற்றும் கரூர் பகுதியிலிருந்து வந்து பணப்பட்டுவாடா செய்துட்டு இருக்கிறாங்க அவங்க காலையில் அவங்களுடைய சொந்த ஊரில் போய் ஓட்டு போட்டுட்டு பத்து மணிக்கு மேலே கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே அத்தனை பேர் ஒரே நேரத்தில் வரதா தகவல் எங்களுக்கு வந்திருக்குது அதையும் அவங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்கிறோம் இவங்க கணக்கெடுக்க போகும் பொழுது ஓட்டர் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு வீட்லேயும் போய் யாரெல்லாம் ஊரில் இல்லை அப்படிங்கிறத குறிச்சு எடுத்துட்டு அவங்களுடைய ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வந்திருக்காங்க இது ஒரு புதுமையான ஒரு விஷயமா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பார்க்கப்படுது இது வரைக்கும் யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்களோ அந்த வாக்காளருக்கு நேரடியாக பணம் கொடுப்பாங்க இந்த முறை என்ன பண்றாங்கன்னா வாக்கு இருக்கும் அவங்க வெளியூர்ல தான் வேலையா இருப்பாங்க அல்லது சமீப காலத்துல தவறி இருப்பாங்க அவங்களுடைய ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வந்திருக்காங்க ஏற்கனவே பூத் லெவல் ஆபீசர் வச்சு என்ன பண்ணிருக்காங்கனாக்கா அந்த பூத் ஸ்லிப்பை ஸ்லிப்பை வாங்கிட்டாங்க யாருக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலையோ சோ அந்த வாக்காளருடைய பூத் ஸ்லிப் அவங்க இருக்குது அவங்களுடைய ஓட்டர் ஐடியும் இருக்குது இந்த இரண்டையும் வச்சு கரூர் மற்றும் நாமக்கல்லிருந்து கோயம்புத்தூர் வரக்கூடிய அந்த கட்சிக்காரங்க கள்ள ஓட்டு போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கிறோம் இது புதுமையான ஒரு கள்ள ஓட்டு முறையாக இருக்குது கோயமுத்தூரில் முதல் முறையை அவங்க பண்றாங்க அதற்கு காரணம் எங்களுடைய வேட்பாளர் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவங்களுடைய சூறாவளி பிரச்சாரம் மற்றும் பொதுமக்கள் அவங்களுக்கு கொடுக்க கொடுக்குற ஆதரவு பத்தாண்டு காலம் மோடி அவங்களுடைய நல்லாட்சி முறை இதுக்கு மக்கள்கிட்ட இன்னைக்கு வரவேற்பு பயங்கரமாக இருக்கிற காரணத்தினால இந்த தோல்வி பயத்தில் அவங்க இந்த வேலையை செய்யறாங்க அதனால நாங்க புகார் கொடுத்துருக்குறோம் நடவடிக்கை என்னன்னு பாக்குறோம் நன்றி இல்லை ஒரு நிமிஷம் எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் அவர் ஓட்டுக்கு பணம் கொடுக்கதா கொண்டு போனாரான்னு தெரியல அதை முதல்ல கவனிக்கணும் இரண்டாவது அவர் பணம் வச்சதுக்கான ஆதாரம் இருந்ததுனாக்கா அவர் ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடிய குற்றவாளி அல்ல இல்லைங்களா லட்சக்கணக்கா கொடுத்துட்டு இருக்கிறாங்க புடிச்சு விட்டுறாங்க நீங்க ஒன்று ரெண்டு சொல்றீங்க யார் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் தப்பு ஆனா பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை இருக்குது எல்லாத்துக்குமே தெரியும் எந்த காலத்திலயுமே ஓட்டுக்கு பணங்கிறத அறவே கொடுக்கவும் மாட்டோம் அதை வெறுக்கிறோம் எதிர்க்கிறோம் அது கூட சேர்ந்து அது சம்பந்தமா தான் வந்து அந்த மாதிரி இருந்த நடவடிக்கை எடுக்கலாம் தாராளமா தப்பு இல்ல உங்க கட்சியா இருந்தாலும் தவறு யாரு பண்ணாலும் எடுக்கலாம் ஆனா நாங்க தவறே பண்ண மாட்டோம் பண்ணவும் இல்லை சரி விசாரிச்சு பாக்குறேன் கோவைே பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பொறுப்பாளர் நைட் என்ன என்ன நோட்டீஸ் போட்டிருக்காரு பணம் கொடுக்கல நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அதுக்கு உட்பட்டு அதுக்கு உட்பட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலாம்